Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க. ஆனால் அது எல்லாருக்கும் பிடிச்ச ரெசிபியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு மசாலா தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறேங்க. உருளைக்கிழங்கை தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கை முழுசாக சேர்த்து வேக வச்சோன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா ஒன் ஆர் டூ விசிலில் சீக்கிரமாகவே வெந்துருங்க. இப்போது உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒன்று இல்லைனா ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது குக்கர் விசில் வந்து ஆஃப் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், கிழங்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போது உருளைக்கிழங்கு இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு கிழங்கு ஆறுனதுக்கப்புறமா தோலை உரிச்சிட்டு மசிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வாணலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி போல் வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்போ உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் குறைவாக சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் மசாலாவை வதக்குனதுக்கப்புறமா கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் கொதிக்க விட்டதுக்கப்புறமா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி ஆயிருக்குங்க. இந்த டைமில் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சிலருக்கு சேராதுங்க, அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணால் அவ்வளோதாங்க, டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மசாலாவை பூரி, சப்பாத்தி, மசால் தோசை, அப்புறம் சமோசாவில் ஸ்டஃபிங்காக கூட வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிம்பிளான ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.